ஓம் சக்தி. அப்போது எனக்கு 17 அல்லது 18 வயது இருக்கும். குடும்பத்தோடு சுற்றுலா செல்லும் போது Melmaruvathur வந்தோம். அப்போது எனக்கு நம்பிக்கை இல்லை. சில ஆண்டுகள் கழித்து எனக்கு சிங்கப்பூரில் வேலை கிடைத்தது. அங்கு சென்று பல கஷ்டங்களை அனுபவித்தேன். சம்பள பாக்கி, முதலாளியிடம் தகராறு என்று ஆகிய தற்கொலை எண்ணம் தலை தூக்கியது. இவ்வளவு கஷ்டத்திலும் சில நேரங்கள் தவிர எப்படியாவது சாப்பாடு கிடைத்துவிடும். நான் இங்கே கஷ்டப்பட்டிருக்கும் போது என் அம்மா மருவத்தூர் சென்று எனக்காக வேண்டிக் கொண்டார்கள். சிங்கப்பூர் பிடிக்காமல் சொந்த ஊருக்கு வந்து 5 மாதங்கள் பைத்தியம் போல இருந்தேன். பின் மீண்டும் சிங்கப்பூர் சென்று தவறான வழிகளில் பணம் கிடைத்து இக்கட்டில் மாட்டிக்கொண்டேன். பின் எப்படியோ அதிலிருந்து தப்பித்து இனி தவறு செய்ய மாட்டேன், என்னை காப்பாற்று என வேண்டிக் கொண்டு இந்தியா வந்தேன். 3 மாதம் வீட்டிலேயே முடங்கி கிடந்தேன். என் தங்கைக்கு திருமண ஏற்பாடு நடந்தது. வீட்டில் பணமில்லை. நான் மும்பைக்கு கிளம்பினேன். தங்கையின் கணவருக்கு விபத்து ஏற்பட்டதாக அறிந்தேன். நம்மால் யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை என்றெண்ணி அழுதேன். மீண்டும் தற்கொலை எண்ணம் வந்தது. நாம் சாவதற்குள் இந்தியா முழுவதும் சுற்றி பார்த்துவிட்டு தற்கொலை செய்து கொள்ளலாம் என்றெண்ணி மும்பையிலிருந்து கொல்கத்தாவிற்கு சென்று காளியை தரிசித்துவிட்டு இம்பாலா சென்று அங்கிருந்து பர்மா பார்டர் வரை சென்று விட்டேன். எங்கும் என்னால் இருக்க முடியவில்லை. அனாதையாக சாகிறோமே என உள்மனம் அழுதது. ஏதோ ஒரு மாநிலத்தில் சாவதை விட சொந்த ஊரில் இறப்பதே நல்லது என்று முடிவு செய்து சென்னை திரும்பினேன். சென்னை வந்தடையும் நேரம் தூங்கிவிட்டேன். இறங்கியவுடன் விஷம் குடித்துவிட வேண்டும் என்று முடிவு செய்திருந்தேன். தூங்கிக் கொண்டிருக்கும் போது யாரோ என் காதில் Melmaruvathur Melmaruvathur என 3 முறை கூறினார்கள். கண் விழித்தால் யாரும் இல்லை. கையில் 100 ரூபாய் மட்டுமே இருந்தது. மேல்மருவத்தூரை பற்றி சிந்தித்தபடியே மருவத்தூருக்கு வந்து சேர்ந்தேன். அன்று சரியான கூட்டம். அமாவாசை நாள் என்றார்கள். நானும் வரிசையில் சென்று வேள்வியில் கலந்து கொண்டு சமைத்து குச்சிகளை இட்டேன். சரியான பசி. அன்னதான வரிசையில் சென்று பசியாறினேன். அங்குள்ள தொண்டர்களிடம் நானும் இந்த தொண்டில் கலந்து கொள்கிறேன், எனக்கு சாப்பாடு மட்டும் கொடுங்கள் போதும் என்றேன். அவ்வாறே அங்கேயே தங்கி தொண்டு செய்யும் வாய்ப்பு கிடைத்தது. அப்போது எனக்கு 26 வயது. என் வீட்டிற்கு தெரியப்படுத்தவில்லை. அங்கிருந்த நாட்களில் பங்காரு அம்மாவின் மகிமைகளை பற்றியும் குருவின் மேன்மை பற்றியும் தெரிந்து கொண்டேன். நான் ஆலயத்தில் விரும்பி செய்த தொண்டு கழிவறை தொண்டு. எவன் ஒருவன் எந்தவித முகச்சுளிப்புமின்றி கழிவறை தொண்டு செய்கிறானோ அவனையும் அவன் சார்ந்த குடும்பத்தையும் துணையிருந்து காப்பேன் என்று அம்மா அருள்வாக்கில் கூறியதாகச் சொன்னார்கள். இப்படியே என் தொண்டுகள் தொடர்ந்தன. இடையில் சொந்த ஊருக்கு சென்றும் வாய்ப்பு கிடைத்தது. அங்கு சென்ற சில நாட்களில் வேலை கிடைத்தது. எல்லா மந்திரங்களையும் தினமும் படிக்கும் பழக்கத்தை கடைபிடித்து வந்தேன். திடீரென வேலை செய்யும் அலுவலகத்தில் பிரச்சனை. வேலையை விட நேர்ந்தது. பாத பூஜை செய்யும் வாய்ப்பு கிடைத்தது. பாதம் தொட்டவுடன் கண்ணீர் விட்டேன். அம்மா என்னை பார்த்து எல்லாம் நான் பொறுத்து கொள்கிறேன் என கூறி ஆசி வழங்கினார்கள். 2 மாதம் கழித்து மீண்டும் அதே நிறுவனத்தில் வேலை கிடைத்தது. சென்னையில் வேலை செய்து வந்தேன்.
நல்ல சம்பளம். ஓரளவு பிரச்சனைகள் தீர்ந்தன. அதன் பின் ஹைதராபாத்தில் ஒரு வேலைக்கு சேர்ந்தேன். நான் பணி செய்த நிறுவனத்திலிருந்து என்னை துபாய்க்கு அனுப்பி வைத்தார்கள். 48,000 சம்பளம். அங்குள்ள மன்ற வழிபாட்டில் கலந்து கொண்டேன். அங்கிருந்த அலுவலகத்தில் எனக்கு நல்ல பெயர் கிடைத்தது. 3 மாதத்தில் 65,000 சம்பளம் கிடைத்தது. பண தேவைகள் பிரச்சனைகள் குறைந்தன. 2007இல் பௌர்ணமி விழாவில் மருவத்தூரில் கலந்து கொண்டேன். சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டேன். அடுத்த பௌர்ணமிக்குள் என் கோரிக்கை நிறைவேறியது. 26 ஆண்டுகால கனவு நிறைவேறியது. வீட்டு வாடகையே ஒழுங்காக கொடுக்க முடியாத எனக்கு 9 லட்சத்தில் சொந்த வீடு அமைத்து கொடுத்தாள். நினைத்து பார்க்கவே முடியாத அளவு என்னை வளர்த்திருக்கிறாள் என் பங்காரு அன்னை. ஓம் சக்தி.